திருநெல்வேலி மாவட்ட கட்டபொம்மன் போக்குவரத்து கழக தொழிலாளர் சங்கம் AITUC ஆர்ப்பாட்ட வாயிற்கூட்டம் திருநெல்வேலி தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. திருநெல்வேலி AITUC பொதுச் செயலாளர் என் உலகநாதன் தலைமை தாங்கினார். தலைவர் K Jayakumar, E Harikrishnan, A Subramanian ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட AITUC பொதுச் செயலாளர் சடையப்பன் துவக்க உரையாற்றினார். KS Balu, PT தொழிலாளர் சங்கம் AITUC, P Krishnan, சாலையோர வியாபாரிகள் சங்கம் AITUC ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். தமிழ்நாடு AITUC மாநில தலைவர் எஸ் காசி விஸ்வநாதன், அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கம் ஆர் ரங்கன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். செயலாளர்கள் V Kumarasamy, S Kaliraj, S Venkatesan, ஓய்வு பெற்றோர் நலச்சங்கம் AITUC S Sankaralingam, G Murugan ஆகியோர் கோரிக்கைகளை விளக்கி உரையாற்றினார்கள். கூட்டத்தில் M Pechimuthu, S Vanamamalai, V S Murugan, G Subramanian, M Natarajan, P Murugan உட்பட திரளானோர் பங்கு கொண்டனர். பொருளாளர் எஸ் ராமர் நன்றி கூறினார்.
மட்டும் கிடையாது, அதை முழுமையாக நாங்கள் தரோம், டிஏ வழங்குறோம் அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியை கூட மறந்து இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதையும் மீறி, அதாவது இந்த டிஏ எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற வாசலில் தட்டி நீதிமன்றத்துக்கு போய் தீர்ப்பையும் வாங்கியிருக்கோம். நீதிமன்றத்தில் என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தில் வந்து இந்த டிஏவை, ஓய்வூதியர்களுக்கான டிஏ வந்து அவர்களின் உரிமை, அதை வந்து நீங்கள் மறுக்கக்கூடாது, வழங்கணும் அப்படின்னு.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.